எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்டிருக்க எண்களை பாருங்க. நடுவுல இருக்கிற எண் சுற்றி இருக்கிற எண்களை விட கொஞ்சம் பெருசா இருக்கு. அப்போ இங்க நம்ம கூட்டல் அல்லது பெருக்கல் செயலியை பயன்படுத்தி விடை கண்டுபிடிக்கலாம். நேரடியா அந்த செயலிகளை பயன்படுத்தும் போது நமக்கு விடை கிடைக்கலன்னா மூளைவிட்ட எண்களை கூட்டியோ அல்லது பெருக்கியோ நம்ம விடை கொண்டு வந்துடலாம். அந்த முறையை பயன்படுத்தி கணக்கு எப்படி போடுறது அப்படிங்கிறத மேம் இப்போ சொல்லி தருவாங்க.
முதல் படத்தில் பாருங்க, மொத்தம் 5 எண்கள் இருக்கு. இதில் சுற்றி உள்ள 4 எண்களை பயன்படுத்தி நடுவில் இருக்கக்கூடிய எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணுவோம். இந்த சுற்றி உள்ள எண்களை மூளைவிட்ட வாக்கில் பெருக்கலாம். 5 8, இதை கூட்டுனா 13. 3 10, இதை கூட்டுனா 13. இந்த ரெண்டையும் பெருக்குங்க, 169. அப்போ வர்க்க வடிவத்தில் எழுதினா 13 Square. அடிமானத்தை மட்டும் எடுத்து நடுவில் எழுதினோன்னா 13. இதே அமைப்பு ரெண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். 14 கூட்டல் 11 25, 9 கூட்டல் 7 16. இதை பெருக்குனா 400. இதை வர்க்க வடிவத்தில் எழுதுனா 20 Square. அடிமானத்தை எடுத்து நடுவில் எழுதினோன்னா 20. சரியா அமைஞ்சிருக்கா? இப்போ இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்துங்க. 21 கூட்டல் 6 27, 11 கூட்டல் 1 12. இதை பெருக்குனா 324. இதை வர்க்க வடிவத்தில் எழுதினா 18 Square. அடிமானத்தை மட்டும் எடுத்து நடுவில் எழுதுங்க, 18. அப்போ சரியான பதில் ஆப்ஷன் டி 18.